ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. நாம் எல்லோருக்குமே ஒருவித பயம் இருக்கும். அதுதான் யம பயம், மரண பயம். அந்த பயத்திலிருந்து விடுபட மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வர வேண்டும். யார் ஒருவர் மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வருகின்றாரோ அவருக்கு மரண பயம், வாழ்க்கை பற்றிய பயம், நமது உறவுகள் பிரிந்து சென்று விடுமோ என்ற பயமெல்லாம் நீங்கும். மன அமைதி கிடைக்கும். பாதுகாப்பு உணர்வை தந்து நம்மை பாதுகாத்து நிற்கும். நோய்களிலிருந்து விடுபட வைக்கும். மன அழுத்தத்தை போக்கும் மந்திரமாகவும் இந்த மிருத்யுஞ்ச மந்திரம் இருக்கிறது. இதற்கான பலன்கள் நிறையவே இருக்கின்றது. மிகவும் சக்தி வாய்ந்த மகா மிருத்யுஞ்ச மந்திர பாடல் வரிகளை தினமும் நாம் பாட வேண்டும். மும்மூர்த்திகளில் ஒருவரான சிவபெருமானுக்குரிய இந்த மந்திரம் மிகவுமே சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்று. இந்த மந்திரத்தை தினமும் உச்சரித்து வர வர நம் சகல சௌபாக்கியம் பெண்டு எந்த குறையும் இல்லாமல் நாம் வாழலாம். இந்த மந்திரத்தை ஏன் உச்சரிக்க வேண்டும், எதற்காக உச்சரிக்க வேண்டும், எப்படி உச்சரிக்க வேண்டும், எத்தனை முறை சொல்ல வேண்டும் என்பதை பற்றிய ஒரு சின்ன தொகுப்பு. சிவபெருமானை துதிக்கும் மந்திரங்களில் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படும் இந்த மகா மிருத்யுஞ்ச மந்திரம் ரிஷிகளாலும் முனிவர்களாலும் சித்தர்களாலும் பயன்படுத்தப்பட்ட மந்திரமாகும். இந்த மந்திரத்தின் ஆற்றல், அதனால் கிடைக்கும் பலன்கள் என்னவென்று தெரியுமா? நோய்கள் இல்லாமல் வாழ்வதே மிக பெரிய சொத்து தானே. அப்படி நோய் இல்லாமல் வாழ்வதே மிக பெரிய சொத்து என வேதத்திரமும் புராணங்களும் சொல்கின்றன. அத்தனை மிக பெரிய சொத்தை அருளக்கூடியது மகா மிருத்யுஞ்ச மந்திரமாகும். இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னால் கூட அது கவசம் போல அது நம்மை வாழ்நாள் முழுவதும் காத்து நம்மை படைத்து காக்கும். அதனால் சிவனுக்குரிய மிக முக்கியமான மந்திரம் மகா மிருத்யுஞ்ச மந்திரம். மார்க்கண்டேயரை போல சாகாவரம் அருளும் படி சிவனிடம் வேண்டுவதற்கு சமமான மந்திரம் இது. காயத்ரி மந்திரத்திற்கு அடுத்தபடியாக மிக பழமையான மந்திரமாக கருதப்படும் இந்த மந்திரம் 4 வேதங்களில் ரிக் மற்றும் யஜூர் ஆகிய 2 வேதங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை எதற்காக தொடர்ந்து உச்சரித்து வர வேண்டும்? அப்படி தொடர்ந்து உச்சரிப்பதால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாமா? மகா மிருத்யுஞ்ச மந்திரம். திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முஷிய மாமிருதாத். இந்த மந்திரமானது பெரிய மகத்துவம் வாய்ந்தது, அத்தனை சக்தி மிகுந்தது. இந்த மந்திரத்தின் பொருளை நாம் அறிந்து கொள்வோம். இயற்கையாகவே நறுமணத்தை கொண்டவரும் அடியவர்களுக்கு கருணையை அருள்பவருமான முக்கண் கொண்ட எங்கள் சிவபெருமானே, உங்களை பூஜித்து நாங்கள் வழிபடுகிறோம். பழங்கள் எப்படி மரத்திலிருந்து விடுபடுகின்றனவோ அதே போல மரணத்தின் பிடியிலிருந்து என்னை விடுவித்து ஆன்மீக வழியிலிருந்து மனம் தடுமாறாமல் நான் வாழ அருள் செய்ய வேண்டுகிறேன் என்பதே இதற்கான பொருள். இந்த மந்திரம் என்றால் என்ன? மகா மிருத்யுஞ்ச மந்திரம் என்றால் என்ன? மகா மிருத்யுஞ்ச மந்திரம் என்பது சிவபெருமானுக்குரிய மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாகும். இதை திரியம்பகம் மந்திரம் என்றும் சொல்வார்கள். ரிஷி மார்க்கண்டேயர் இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜபித்ததாலேயே சிவனின் அருளை பெற்றார். சிவபெருமானும் யம தர்மராஜனை காலால் எட்டி உதைத்து மார்க்கண்டேயரை காத்து சிரஞ்சீவி வரமளித்தார். 8 சிரஞ்சீவிகளில் அவரும் ஒருவராக திகழ்கிறார். சிவபெருமானுக்கு மிருத்யுஞ்சன் என்ற திருநாமமும் உண்டு. இவரை மரணத்திலிருந்து விடுவிப்பவராக உள்ளார். நீண்ட வாழ்வளிக்கும் மிக சக்தி வாய்ந்த மந்திரமாக மகா மிருத்யுஞ்ச மந்திரம் இருக்கிறது. வாழ்வை மீட்டு தரும் மந்திரமாகவும் இந்த மந்திரம் இருக்கிறது. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வந்தால் ஆரோக்கியம் மேம்படும். தீய சக்திகளின் பிடியிலிருந்து வெளியே வரவும், மரண பயமின்றி வாழவும், கிரகங்களின் தீய பாதிப்புகளிலிருந்து மீளவும் இது நமக்கு துணை இருக்கின்றது. இந்த மந்திர ஜபத்தின் ஜப பலன்கள் என்ன தெரியுமா? யார் ஒருவர் மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வருகிறாரோ அவருக்கு மரண பயமே இருக்காது. வாழ்க்கையை பற்றிய பயமும் இருக்காது. நமது உறவுகள் எல்லாம் பிரிந்து சென்று விடுமோ என்ற பயமும் இருக்காது. மன அமைதி கிடைக்கும். பாதுகாப்பு உணர்வை தரும். நோய்களிலிருந்து விடுபட வைக்கும். மன அழுத்தங்களை எல்லாம் போக்கும் மந்திரமாக இது இருக்கிறது. தினமும் 108 முறை இந்த மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபித்து வந்தால் கால சர்ப்ப தோஷத்திலிருந்தும் அதன் பாதிப்புகளிலிருந்தும் விடுபட முடியும். இது அதிக உன்னதமான சக்தி படைத்த மந்திரமாகும். தீர்க்கவே முடியாது என்ற நிலையில் இருக்கும் நோய்களை கூட இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் ஜபித்து வந்தால் எப்படிப்பட்ட நோயும் குணமாகும். நோயிலிருந்து உங்களை விடுவிப்பதுடன் நீண்ட ஆயுளை கொடுக்கக்கூடியதாகவும் இது இருக்கிறது. இந்த மந்திரத்தை நாம் ஜபிக்கும் நேரம் முறை எப்படி என்று பார்ப்போமா? மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை ஜபிக்கும் போது கையிலோ அல்லது கழுத்திலோ ருத்ராஜ மாலையை அணிந்து கொண்டு ஜபித்தால் அதன் ஆற்றல் பல மடங்காக பெருகும். ருத்ராஜம் என்பது சிவனின் அம்சமாக கருதப்படுவதா இல்லையா? 108 ருத்ராஜங்கள் கொண்ட அந்த மாலையை கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை ஜபித்தால் மந்திரத்தின் சக்தி, ருத்ராஜத்தின் சக்தி ஆகியவை இணைந்து அளவிட முடியாத அற்புதமான பலனை நமக்கு பெற்றுத்தரும். இந்து சாஸ்திரங்களின்படி பிரம்ம முகூர்த்த நேரமே மகா மிருத்யுஞ்ச மந்திரம் மட்டுமின்றி அனைத்து விதமான மந்திரங்களையும் ஜபிப்பதற்கு மிக சிறப்பான நேரமாகும்.
பிரம்ம முகூர்த்த வேளையில்தான் நம்முடைய ஆத்மாவானது இறை சக்தியுடன் நேரடியாக தொடர்பை ஏற்படுத்தும். அந்த சமயத்தில் நாம் செய்யும் மந்திர ஜபம் பல மடங்கு ஆற்றலை ஏற்படுத்தும். யாரெல்லாம் சொல்லலாம் தெரியுமா? அடிக்கடி ஆபத்துக்கள் விபத்துக்களை சந்திப்பவர்கள், கெட்டது நடந்து விடுமோ என்ற உணர்வுடன் இருப்பவர்கள் வீட்டில் இருந்து வெளியில் கிளம்புவதற்கு முன் இந்த மந்திரத்தை உச்சரித்துவிட்டு கிளம்பலாம். தொடர் தோல்விகளை சந்திப்பவர்கள், மரணம் ஏற்பட்டு விடுமோ என்ற பய உணர்வில் தவிர்ப்பவர்கள் எல்லாம் இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். நிச்சயம் இதற்கான சக்தியும் பலனும் உங்களை வந்து சேர்வதற்கு, சிவனின் அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அந்த எல்லாம் அல்ல சிவபெருமானை நாம் வேண்டிக் கொள்வோம். எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கட்டும். எல்லோரும் நிம்மதியாக வாழட்டும். எங்கு சென்றாலும் நன்றபடியாக சென்று நல்லபடியாக வர வேண்டும் என்று அந்த இறைவனை நாம் பிரார்த்திப்போம். எல்லோரும் நலமுடன் வாழ்வோம், சந்தோஷமாக இருப்போம். நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளுடன் வாழ இந்த மந்திரத்தை நாம் ஜபித்து கொண்டே இருப்போம். சிவன் இருக்கையில் நாம் எதற்கும் பயப்பட வேண்டாம். எல்லாமே சிவனின் அருள். நடப்பது சிவனாலே, பேசுவது சிவனாலே, நாம் செயல்படுவது எல்லாமே சிவனாலே. எல்லாமே சிவன்தான். எல்லாமே சிவனுக்கு இருக்கும்போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? பயப்படாமல் சிவமந்திரத்தை சொல்லி இந்த மகா மிருத்யுஞ்ச மந்திரத்தை பாடல் வரிகளை கேட்டுக்கொண்டே இருந்தாலே போதும், நன்மைகள் பல தேடி வரும்.